ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Aanmeega Sudar YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்களை பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். அதுலேயும் Bramma mugurtham பற்றி இப்போ பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் Bramma mugurtham பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம ஒரு பூஜையை செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கு கை மேல் பலன் கிடைக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பாருங்கள். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். போன பதிவில் Bramma mugurtham அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிக்கும், Bramma mugurtham அப்படின்னா என்ன, ஏன் அதற்கு அவ்வளோ ஒரு சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளோட வேண்டுதலை எப்படி கடவுள்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், Bramma mugurtham அப்படிங்கிறது விடியற்காலை நேரத்தில் மூன்று மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு பொழுது. இந்த நேரத்தில் தேவாதி தேவர்கள் அனைவருமே சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால, அதிலேயும் படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மாவின் நேரமாக இருக்க இருக்கிறதுனால நம்ம அந்த டைமில் நம்மளோட வேண்டுதலை வைக்கும்பொழுது அது நேரடியாக கடவுளுடைய பாதங்களில் சென்றடையும் அப்படிங்கிறது sasthiram. ஸோ இந்த vazhipadu செய்கிறதுக்கு நீங்கள் பெருசாக எதுவுமே செய்யணும்னு அவசியம் இல்லை. ரொம்பவே சுலபமான vazhipadu, ரொம்பவே ஈஸியான vazhipadu. ஆனால் இந்த vazhipadu செய்யும் பொழுது உங்கள் வேண்டுதல் வந்து ரொம்பவே தூய்மையானதாகவும் ஒரே மனதோடு இருக்க வேண்டும். அதாவது நமக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்கும். பணம் வேணும், கடன் அடையணும், காசு வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரே வேண்டுதல் மட்டும்தான் வைக்கணும். ஒன்று, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா அதை வைங்க. அப்படி இல்லை கடன் அடையணும் அப்படின்னா அதை மட்டும் வைங்க. அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை மட்டும் வைங்க. மூன்று பிரார்த்தனைகளை நம்ம வைக்கும்பொழுது பிரபஞ்சம் வந்து குழப்பம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு வேண்டுதலை நம்ம வந்து நிறைவேற்றிக்கலாம். நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்க வேண்டியது பொறுமை. பொறுமையோட நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியாக செய்யணும். நடுவில் எங்களுக்கு மாதவிலக்கு வந்துருச்சு அல்லது கணவன் மனைவி இணைந்த தீட்டு வந்துருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இணைந்த தீட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மாத விளக்கு ஏற்படுது அப்படின்னா அந்த தேதிகளில் அந்த விளக்குகளை எடுத்து நீங்கள் வந்து தனியாக வச்சுருங்க. அதாவது பூஜை அறைக்கு போக வேண்டாம். ஆனால் பூஜை அறைக்கு போகாமல் தனியாக அந்த விளக்குகளை வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த விளக்கை வேறு யாராவது ஏற்ற சொல்லி அந்த விளக்கின் முன்னாடி நீங்கள் வந்து அமர்ந்து அந்த தியானம், அதாவது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை பற்றிய கடவுள்கிட்ட உங்களோட உரையாடலை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பூஜைங்கிறது பெருசாக ஒன்றுமே இல்லை. உங்கள் வீடு கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும். அதாவது இப்போ வந்து முன்னாடி நாள் நம்ம நான்வெஜ் எல்லாம் செஞ்சுருக்கோம், வீடு கொஞ்சம் அலங்கோலமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதை க்ளீன் பண்ண வேண்டியது அவசியம். நீங்கள் நான்வெஜ் செய்கிறீங்க, இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீடு சுத்தமாக இருக்கணும். அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா கடவுள்களுக்கு நான்வெஜ்ஜோட ஸ்மெல் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? நம்ம என்னதான் தீப தூப ஆராதனைகள் காமிச்சாலும் அசுத்தம் இருக்கிற இடத்துல நம்மளே போக மாட்டோம். ஒரு வீடு க்ளீனாக இருக்குது அப்படின்னும் பொழுது மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போகணும்னு நம்மளே நினைப்போம். ஒரு வீடு அலங்கோலமாக இருக்குது அப்படின்னும் பொழுது ஐயோ அவங்க வீடு எப்போவுமே ஒரே அழுக்காக இருக்கும், அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்குள்ளே போகவே முடியாது, ஒரே துர்நாற்றம் அடிக்கும் அப்படின்னும் பொழுது நமக்கே வந்து முகம் சுழிப்போம். அப்படி இருக்கும்போது கடவுள், அதுலேயும் முக்கியமாக மகாலட்சுமி, அவங்களுக்கு எப்போவுமே வாசனை நிறைந்த இடங்கள் தான் பிடிக்கும். அதனால தான் அவங்களுக்கு மல்லிகை பூ சாற்றி வழிபடுவது நம்மளோட சாஸ்திரத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடவுளுக்கு பிடித்த மாதிரி உங்கள் வீட்டை வந்து மனமுள்ளதாக மாற்றணும். அதற்கு தீபதூப ஆராதனைகள் மட்டும் பத்தாது. முதல்ல உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. ஸோ நைட்டே வந்து வீடை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. ஒருவேளை நான்வெஜ் செஞ்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் உடனே டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் குப்பைகளெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடை வந்து சுத்தமாக தொடச்சிருங்க. முக்கியமாக பூஜை அறையை, அதாவது வீடு ஃபுல்லாக என்னால் துடைக்க முடியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, பூஜை அறையை மட்டும் வந்து சுத்தமாக தொடச்சி சுத்தம் செஞ்சு வச்சுருங்க. உங்களால் தினமும் காமாட்சி அம்மன் விளக்கிற்கு பூ செலுத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரோஜா மலரையாவது அந்த காமாட்சி அம்மனுக்கு நீங்கள் வைத்துட்டு தான் விளக்கு ஏற்றணும். ஏன்னா பூ இல்லாமல் வந்து எப்போவுமே விளக்கு ஏற்றாதீங்க, அது வந்து ரொம்பவே அபசகுணம். அதனால் பூ வைத்து விட்டு எப்போவுமே நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது கடவுள்கள் வந்து ரொம்பவே நெருக்கமாக நம்மளால் உணர முடியும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்து நேரத்தில் ஏற்றப்படக்கூடிய விளக்கு அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. நீங்கள் வந்து ஒன்று மூன்று விளக்கு ஏற்றலாம், இல்லை ஐந்து விளக்கு ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா ஒன்பது விளக்குகள் ஏற்றலாம். ஏழு விளக்கு ஏற்றாதீங்க. ஏழு வந்து நல்லதிற்கு சரிப்பட்டு வராத ஒரு எண்ணிக்கையாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஏழு விளக்குகள் ஏற்றாதீங்க. ஒன்று மூன்று இல்லை ஐந்து, அப்படி இல்லைன்னா ஒன்பது விளக்குகள் நீங்கள் ஏற்றலாம். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பப்படி பதினோரு விளக்குகள் ஏற்றலாம், பதினைந்து விளக்குகள் ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு போயிட்டே இருக்கும். ஸோ நமக்கு காம்பேக்டாக இருக்கு, ஏன்னா டெய்லி ஏற்றணும் இல்லையா? ஸோ காம்பேக்டாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விளக்குகள் சரியாக இருக்கும். ஒரு நீ உங்களோட விருப்பப்படி காமாட்சியம்மன் விளக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு காமாட்சியம்மன் விளக்கு, ம மற்ற விளக்குகள் ஏதாவது ஒரு இரண்டு விளக்கு ஏற்றுக்கலாம், ஏற்றிக்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூன்றுமே அகல் விளக்காக ஏ ஏற்றுறது ரொம்பவே பலன் தரும். ஏன்னா மண்ணில் செய்யப்பட்ட விளக்குகளை ஏற்றும் பொழுது பலன் வந்து இரட்டிப்பாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மண் விளக்கோ அல்லது அல்லது வெள்ளி விளக்கோ அல்லது காமாட்சியம்மன் விளக்கோ ஏதோ உங்கள் வீட்டில் இருக்கிறத நீங்கள் வந்து ஏற்றணும். ஸோ எண்ணிக்கை வந்து ரொம்பவே முக்கியம். ஏற்றிட்டு இந்த டைமில் வந்து விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிடம் வந்து நம்ம வந்து அந்த பூஜை அறையில் அமரணும். அமர்ந்து அந்த வேண்டுதலை திரும்ப திரும்ப உங்கள் மனதிற்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னா கூடிய சீக்கிரமே எனக்கு கடன் அடையணும், நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை முக்கியமாக குல இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இரண்டு தெய்வத்தை வழிபட வேண்டியது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. ஒன்று விநாயகர், இரண்டாவது நம்மளோட குலதெய்வம். ஏன்னா எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் நம்ம விநாயகருக்கு முதல் வணக்கம் செய்வோம். அதே மாதிரி நம்ம வீட்டுக்காக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னும் போது குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காரிய தடை ஏற்படும். ஸோ இந்த பூஜை வந்து நல்லபடியாக நடந்தேறணும் அப்படின்றதுக்காக முதல் நாளே விநாயகரை விநாயகர் வந்து வணங்குங்க. அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கிட்டேயும் நான் இந்த மாதிரி விரதம் இருக்க போகிறேன், இந்த விரதத்திற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக இதை வந்து நடத்தி முடிக்கணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு, சுத்தம் பண்ணியாச்சு, தீபதூப ஆராதனைகள் காட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம அமர்ந்து என்ன வேண்டுதல் நம்ம வச்சுருக்கோமோ அதை வந்து நம்ம மனதிற்குள்ளேயே திருப்பி திருப்பி சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களால் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அல்லது அபிராமி அந்தாதி இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது ஒன்று உங்களால் படிக்க முடியுதான்னு பாருங்கள். இது எந்த கடவுளை சேர்ந்ததாக இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் என்னால் படிக்க முடியாதுங்க, எனக்கு அந்தளவுக்குலாம் டைம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ அவங்களோட நாமாவளிகளை தொடர்ச்சியாக ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து ஜெப ஜெபம் செய்யலாம். அதாவது சிவன் தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னீங்கன்னா ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செஞ்சுட்டு அந்த பிரார்த்தனை வந்து நீங்கள் நிறைவேற்றலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நாங்கள் வந்து முன்னாடி நாள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம், அப்போ வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் நாங்கள் வந்து விளக்கேற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் குளிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும், தலைவலி இருக்கும், டெய்லிலாம் தலை குளிக்கும்போது அவங்களுக்கு உடல் நல கோளாறுகள் ஏற்படும். நம்ம கடமையை ஒழுங்காக செய்யணுமே தவிர நம்மளை வருத்தி செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலையும் கடவுள்கள் ஏற்பதில்லை. அவங்களுக்கு வேண்டியது ரொம்பவே உண்மையான அன்பு, உண்மையான பக்தி மட்டும்தான். அதை மட்டும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவே போதுமானதாக இருக்கும் உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு. ஸோ கான்ஃபிடென்ட்டோட ரொம்பவே நம்பிக்கையோட இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையை செஞ்சுக்கிட்டே வாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு கதையில் சொன்ன மாதிரி நூற்றி ஏழு குடம் தண்ணி எடுத்துகிட்டு நூற்றி எட்டாவது குடத்தில் உங்களோட மனம் நொந்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நூற்றி ஏழு குடத்திற்கான பலன் வந்து கிடைக்காது. ஸோ நம்பிக்கையோடு இந்த பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை வந்து நீங்கள் உணர்வீங்க. நான் இந்த பூஜையை எனக்கு வந்து ஒரு ஒரு நபர் வந்து அதாவது தோழர் தான், அவங்க வந்து எங்களுக்கு பணம் தர வேண்டியது இருந்தது, அவங்களால ஆனால் தர முடியாத சூழ்நிலையில் அவங்க இருந்தாங்க. அதற்காக நான் இந்த வேண்டுதல் வைத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது நாள் எனக்கு வந்து அவங்களே வந்து கால் பண்ணாங்க.
எனக்கு வந்து பணம் வந்திருக்கு, நான் அதை உங்ககிட்ட கொடுத்துடலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களே வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி மிராக்கள் உங்கள் லைஃப்லேயும் நடக்கணும், உங்களுக்கும் வந்து எல்லா செல்வ வளமும் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிறேன். இன்று நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அனைத்து சுப காரியங்களும் நல்ல விதமாக நடந்தேறணும் சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.